Hi dear gardeners, this is the Garden guide channel. நம்ம சேனலில் அடீனியம்ஸ், ரோசஸ், இன்டோர் பிளான்ட்ஸ் எல்லாமே வளர்க்குறது பற்றி நம்ம நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். இன்றைக்கி மிக முக்கியமான அற்புதமான வீடியோ பார்க்க போகிறோம். ரோஜா செடிகளுக்கு மிக முக்கியமான நம்பர் 1 இயற்கை உரம் என்ன உரம் அப்படின்னு பார்க்க போகிறோம். இது கிராமப்புறங்களில் கிடைக்கக்கூடியது தான். கண்டுபிடிச்சிட்டிங்களா? நீங்களே சொல்லுங்கள் பார்க்கலாம். அதுதான் மாட்டுச்சாண உரம், that is cow manure, decomposed cow manure. நீங்கள் வந்து அதில் தழைச்சத்து நிறைய இருக்குது, மேக்ரோ நியூட்ரியன்ஸும் இருக்குது, மைக்ரோ நியூட்ரியன்ஸும் இருக்குது. அதாவது பெரிய சத்துக்கள், நுண்ணூட்ட சத்துக்கள் எல்லாமே இருக்குது. என்பிகே தழை, மணி, சாம்பல் சத்துக்கள், அப்புறம் நுண்ணூட்ட சத்துக்கள் எல்லாமே இருக்குது. அதனால் வந்து இதை வந்து மழை நாள், பனி நாளில் நம்ம வந்து போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். சாதாரண நாட்கள்லேயும் போடலாம். ஆனால் கவு மேன்யூர் வந்து டீகம்போஸ்டாக இருக்கணும், நல்லா மக்கி இருக்கிறோம். ஓல்டு நீங்கள் மாட்டுச்சாணத்தை நுணுக்கி மூட்டை கட்டி வச்சுட்டு ஒரு 6 மாதம் கழித்து எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா வெயிலில் காய வச்சு ஆனால் யூஸ் பண்ணணும், ஏன்னா ஃபங்கஸ் இருக்கும் அதில். ஸோ சன் ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் கவு மேன்யூரை வந்து யூஸ் பண்ணணும். ரோஸ் பிளான்ட்ஸ் வந்து கவு மேன்யூரை ரொம்பவே லவ் பண்ணும். அதனால் வந்துட்டு நீங்கள் கவு மேன்யூர் கண்டிப்பாக போடுங்க. சாயில் மிக்ஸ்லேயும் நிறைய கூட கூடையாக வந்து கவு மேன்யூரை கலக்கணும். வெறுமனே எருவில் வந்து ரோஜா செடியை வளர்க்குறவங்கெல்லாம் கூட இருக்காங்க, நல்லா தான் வருது. தொட்டி நிறைய எருவை எடுத்துகிட்டு அதில் ரோஜா செடியை நட்டு வளர்த்தா ரொம்பவே அற்புதமாக வருதுன்னு நான் சில வீடியோஸ்லாம் பார்த்தேன் யூடியூப்பில். ஸோ கவு மேன்யூர் போடும்போது பஞ்ச் பஞ்ச் பஞ்சாக பூக்கும். அப்புறம் பேசல் ஷூட் வரும், அடி கிளைகள் வருது இல்லையா, ரெட் ரெட்டாக சிகப்பு கலரில், அந்த மாதிரி நிறைய நிறைய புது கிளைகள் வரும், நிறைய மொட்டுக்கள் வைக்கும், நிறைய பஞ்ச் பஞ்சாக பூக்கும். அப்புறம் லீஃப்லாம் ஃபாலியேஜ்லாம் நல்லா க்ரீனாக அழகாக இருக்கும். ஸோ கவு மேன்யூர் தான் வந்துட்டு உங்களுக்கு வந்து நம்பர் 1 ஆர்கானிக் ஃபெர்டிலைசர் அப்படின்னு சொல்லலாம் ரோசஸ்க்கு. அதுக்கப்புறம் தான் வந்து உங்களுக்கு மீன் அமிலம், பஞ்சகவ்யா அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும். முதல்ல மண் கலவையில் சாயில் மிக்ஸில் வந்து நம்ம கவு மேன்யூர் கலந்துடணும். அப்புறம் ரைஸ் ஹஸ்க்கு கொஞ்சம் வுட் டேஷு, வுட் சார்கோல், அதாவது சாம்பல், கறித்துண்டுகள், அப்புறம் வந்து உமி, இதெல்லாம் சேர்த்துக்கலாம். அப்புறம் சாண்டு, மணல், அதையும் சேர்த்துக்கணுங்க. ஆனால் மெயினாக வந்து நீங்கள் ஒரு தொட்டி அளவுக்கு மண் கலவை தயாரிக்கிறீங்கன்னா அதில் 3ல் 1 பாகம், 1/3 வந்து நீங்கள் கவு மேன்யூர் கலந்துக்கணும். இந்த கவு மேன்யூர் வந்து ரொம்ப ரொம்ப நிறைய ப்ளூமிங் கிடைக்கும், பஞ்ச் பஞ்சாக கிடைக்கும். தோட்டமே வேறு லெவலில் ரொம்ப அழகாக இருக்குங்க. இங்கே பாருங்கள் எத்தனை பூ பூத்துருக்கு பாருங்கள், ரோஸ் டீரெஸ்ட். இதுக்கெலாம் நான் கவு மேன்யூர் போட்டிருக்கேன். எப்பயுமே கொஞ்சம் அள்ளி அள்ளி நான் ஒரு 2-3 கை அள்ளி அள்ளி வேரில் வந்து நான் போட்டு விட்ருவேன். இங்கே பாருங்கள், சீசனும் நல்லா கை கொடுக்குது, நம்ம போட்ட உரமும் கை கொடுக்குறதால நல்ல ஹெவி ப்ளூமிங் இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த பிளான்ட் வந்து இப்போ ப்ளூமிங் பண்ண ஆரம்பிச்சிருக்கு. இப்போ நம்ம உரம் போட்டிருக்கோம். கொஞ்ச நாள் கழித்து நான் அந்த பட்டன் பன்னீர் ரோஸை வந்து நான் அப்டேட் பண்ணுறேன். அப்போ நீங்களே பார்ப்பீங்க. Bye bye, see you friends. நீங்களும் மாட்டுச்சாண எருவு பயன்படுத்துங்க.